ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஃபுல் டே நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog மாதிரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு டே ஷிஃப்ட் அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழே காலுக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவார். இன்றைக்கி நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே வந்து சாப்பாடே நான் வந்து செஞ்சுட்டேன். சாதம், கீரை கொஞ்சமாக இருந்ததுனால கீரை பருப்பு போட்டு சாம்பார் வந்து பண்ணியிருக்கேன். கேரட் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலாம் ரெடி பண்ணி பருப்புலாம் போட்டு வறுத்து அரைச்சி நான் பொரியல் வந்து பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தண்ணி வரும் அப்படின்றதுனால கொஞ்சமாக குடிக்கிறதுக்கு தண்ணி வடிகட்டி வச்சுட்டு ட்ரம்மை கழுவி வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு கிளம்பிட்டார். நான் வந்து ட்ரம்மை ஃபுல்லாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நிரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி பாத்திரம் வந்து சமைச்சது எல்லாமே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். முன்னாடி நாள் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிருந்ததுனால நைட்டு வந்து பாத்திரம் வந்து வாஷ் பண்ண முடியல, அதனால கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்ந்துருச்சு. சரி, நைட்டு வந்ததே கொஞ்சம் லேட் அப்படின்றதுனால படுத்தாச்சு. காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சு சமைக்கணும்னு காலையிலே எல்லாத்தையும் வாஷ் பண்ணிக்கலான்றதுனால இவ்வளோ பாத்திரம் இருந்தது. எல்லாத்தையும் அப்படியே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிச்சனை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு சமைச்ச இடத்த கேஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் தொடச்சி வச்சுட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாலே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாகவே அப்படியே ஒரு சுத்தமாகவே இருக்கும். ஈவினிங் தான் வீட்டுக்காரர் வருவார். அப்போ சமைக்கும் போது தான் நமக்கு கேஸை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சதுனால இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆகிடுச்சு. அப்புறம் சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டோம்னாலே ப்ரெஷ்லாம் பண்ணிட்டாலே பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து சீக்கிரமாகவே நான் வந்து சாப்பிட்ருவேன். எங்கள் வீட்டுக்காரர் டே ஷிஃப்ட் போகிறப்போ மட்டும் டிவி பார்த்துட்டே கொஞ்சம் சீரியல் அதெல்லாமே பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எடிட் பண்ணுற வேலைலாம் கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் எடிட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் வீடியோ ஒன்றரை மணிக்கு அந்த மாதிரி அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனலில். அதனால் கொஞ்சம் எடிட்டிங் வேலைலாம் இருந்தது, அதை பார்த்து முடிச்சுட்டு மற்ற வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு துடைக்கணும், பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கணும், அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். வியாழக்கிழமை மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்கும் வேலைங்க. கொஞ்சம் வீடெல்லாம் கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன்லாம் வந்து துடைக்கிறதுக்கு எல்லாத்தையும் நீட் பண்ணி கீழே இருக்கிற பொருளை எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் இருந்த துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டு குளிச்சுட்டு அடுத்த வேலையை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கூட்டுறது, க்ளீன் பண்ணுறது அதெல்லாமே வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து துடைக்க ஆரம்பிச்சாச்சு. பூஜை சாமான்லாம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அப்படியே நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் ஈவினிங் வீட்டுக்காரரும் வந்துட்டார். டீ காஃபி அந்த மாதிரி குடிப்பாங்க ஈவினிங் டைமில். போட்டு கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறம் லேப்டாப்பில் கொஞ்சம் வேலை இருக்கும், எடிட்டிங் வேலை, அதையும் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு ஒரு எட்டு எட்டரைக்கு வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். Arisi paruppu sadam சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசையாக இருந்தது சாப்பிட, அதனால் அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்காக வரமிளகா ஒரு நாலு வரமிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, அது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் மசிஞ்சு வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இன்னும் கொஞ்சம் காரத்துக்காகவும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் சாம்பார் பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் வரமிளகா பச்சை மிளகா அந்த மாதிரி மட்டுமே சேர்த்து பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாய் தூள், சாம்பார் பொடி அந்த மாதிரி கொஞ்சம் காரத்துக்காக சேர்த்துக்குவாங்க. நான் வந்து சாம்பார் பொடி எப்போவுமே சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மசாலோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுருந்தேன். முக்கால் கிளாஸ் அரிசினா கால் கிளாஸ் வந்து பருப்பு எடுத்துக்குவேன் நான். அந்த கணக்கில் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசி பருப்பு சாதத்துக்கு நான் மூணு கிளாஸ் வைப்பேன். கொஞ்சம் எனக்கு குழஞ்சிருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி இலக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சிலருக்கு அரிசி பருப்பு சாதம் வந்து ரொம்ப குழையாமல் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பிடிக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் வந்து குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டேன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். நல்லா இலக்கமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் அரிசி பருப்பு சாதம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிம்பிளாக அப்பளம் வந்து பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். விசில் வெயிட் வந்துட்டு குறையிறதுக்குள்ளே அப்பளத்தை பொரிச்சு வச்சுட்டு ஃபுல்லாக கிச்சன்லாம் ஒரு முறை நல்லா தொடச்சி நீட் பண்ணிட்டோம்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தை க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்த நாள் காலையில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சீக்கிரமாக வேலைக்கு போயிடுவார். ஃப்ரைடே அப்படின்றதுனால அவருக்கு வந்து ஆறு ஐம்பதுக்கெல்லாம் அங்கே ஸ்டேஷனில் ஃபைவ் ஸ்டேஷனில் இருக்கணும் அப்படின்னு காலைல ஆறே காலுக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நான் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சுருவேன். காராமணி வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரை வந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ அதை வந்து முளைக்கு வந்து போட்டிருக்கேன். காலையிலக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக முளைச்சி வரும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டுட்டு நம்ம நல்லா டைட்டாக கட்டி வச்சிட்டோம்னா முளை வந்துடும். அது காலையில் வந்து மசால் குழம்பு மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே குழம்ப காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருவேன். மதியத்துக்கு வந்து சாதம் வடித்து அந்த குழம்பே கொடுத்துருவேன். டூ இன் ஒன்னாக முடிஞ்சிடும். நல்லா சுட சுட நைட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அரிசி பருப்பு சாதமும் அப்பளமும் வச்சு நாங்கள் சாப்பிட்டு நைட்டு டின்னரே முடிச்சிட்டோம்.